அப்ப மேஷ ராசிக்கு சனி வக்ர பயிற்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது?
நம்மலாம் ஞானக்காரகன், மோட்சக்காரகன், குரு, கேதுன்னு சொல்றோம். இதெல்லாம் தாண்டி சனி அதுல முதன்மையா வேலை செய்யும். சார் சனி தசையே எனக்கு நடக்கல, ஆனா சனியோடைய நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னா இவங்களுக்கு நிச்சயமா இந்த சனி வக்ர பயிற்சி முழுமையாக வேலை செய்யும். மேஷ ராசிக்கு குறிப்பா பதினோராம் இடத்துல சனி வக்ர பயிற்சி ஆகிருக்கிறதுனால இவங்க எதை முதலீடு பண்ணாங்களோ அதாவே லாஸ் ஆகும். அப்போ இந்த வக்ரமாயி பதினோராம் இடத்துல போய் இன்வெஸ்ட் பண்றவங்க மட்டும்தான் மாட்டிப்பாங்களா? இன்வெஸ்ட் பண்ணாதவங்களுக்கு வேற என்ன மாதிரி பிரச்சனை வரும்னா, நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்ன்ற ஒரு இடத்துல போய் மாட்டிக்காதீங்க, அதுல மட்டும் ரொம்ப தெளிவா இருங்க.
ம்.
அந்த பதினோராம் இடம் என்பது கும்பம் வீடாக வருவதால் நீங்க ராமேஸ்வரம் போயிட்டு
ஐயா சுகமே சொல்லு ஐயா.
சுகமே சுகம் சார்.
சார் தொப்பூர் தர்காவை பத்தி பேசணும் சார்.
ஆ
அதான் நம்ம பண்ண முதல் இன்டர்வியூன்னு நினைக்கிறேன். பயங்கரமா போச்சு. நிறைய பேர் அந்த கோ தர்காவுக்கு போய் பயனடைஞ்சிருக்காங்க. உண்மையிலே ரொம்ப நன்றி அதற்கு. ஏன்னா எனக்கே நிறைய கால்ஸ் பண்ணி சொன்னாங்க, கடன்லாம் அடைஞ்சிருச்சு, எனக்கு வர வேண்டிய பணம்லாம் வந்துச்சு சார், ரொம்ப நன்றி சார்னு சொன்னாங்க. அதற்கப்புறம் இன்னைக்கு அந்த சூழ்நிலையை முருகர் அமைச்சு கொடுத்துருக்காரு. அதுவும் சனி வக்கர பயிற்சி பலன்களை பத்தி பேசுறதுக்கு.
கண்டிப்பா சார்,
சார் ஜூலை பதிமூணு சனி வக்கர பயிற்சி ஆயிடுச்சு. இந்த வக்கர பயிற்சி வந்து ஒரு நூத்தி முப்பத்தெட்டு நாள் டிராவல் ஆக போகுது. முதல்ல மேஷ ராசிக்கு இந்த சனி வக்கர பயிற்சி பலன் எப்படி சார் இருக்கும்
நிச்சயமா நம்ம சனி வக்ர பயிற்சி உள்ள போக போறோம். அது போறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த சனியை பத்தி நான் பேசுறேன்.
சொல்லுங்க சார். சொல்லிருங்க சார்.
ஏன்னா பார்க்குறவங்க எல்லாருக்குமே புரியணும் அப்படின்றதுக்காக. இன்னைக்கு நம்ம இந்த இன்டர்வியூக்கு வரோம், சனி வக்ர பயிற்சியை பத்தி பேச வரோம். அப்ப இன்னைக்கு காலையில இருந்தே என் கூட வந்து சனி பகவான் டிராவல் ஆகுது.
எப்படி சார்?
நான் வந்து வடபழனிக்கு வரேன் கோயம்பேட்டில இருந்து.
ஆ ம்
பிரிட்ஜுக்கு கீழே யூட்டன் அடிச்சிட்டோம். ஆக்சுவலி பிரிட்ஜுக்கு மேலே ஏறி இறங்கி சிக்னல்ல யூட்டன் அடிச்சு லெஃப்ட் எடுக்கணும் போல. அந்த மேப் வந்து என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிரிட்ஜுக்கு கீழே காட்டி அப்படியே சிம்ஸ் ஹாஸ்பிட்டல் வழியாக வந்து இன்னொரு சின்ன சிக்னல் வழியாக உள்ளே போந்து தெரு உள்ள போந்து மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஆற்காடு ரோடு வருது.
ம்
அதுல வந்து மறுபடியும் யூட்டன் அடிக்கிறோம். அப்போ நம்ம நினைச்சப்போம் நம்ம என்னன்னா நம்ம ஏதோ வழி மாறி போயிடுறோம் அப்படின்னு கிடையாது. இந்த இயற்கை தான் நம்ம வந்து எந்த இடத்தில் நீ எப்படி பயணிக்கணும்ன்றது அதுதான் தீர்மானிக்கும்.
ம்
நான் வந்து பிரிட்ஜு மேலே ஏறி புத்தூர் கட்டாண்ட யூட்டன் அடிச்சிருந்தேன்னா, நீண்ட நாள் நண்பர், என்னுடைய ஓல்டு கிளைண்ட், அவர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபதுலேயே அவர் என்ன வந்து பார்த்துருக்காரு. அவருக்கு வந்து ஒரு கால் வந்து தாங்கி தாங்கி நடப்பார், ஒரு கால் வந்து ட்விஸ்டா இருக்கும்.
ஓ ஓ ஆ
நான் அப்படியே வரேன், அவர் எதிரில் நடந்து வர்றாரு. நான் பார்க்கல, என்னுடைய நண்பர் உள்ள உட்காந்துட்டு, சார் உங்களுடைய கிளைண்ட் வராங்க பாருங்க லெஃப்ட்ல, உங்களுடைய நண்பர் நீண்ட நாள் நண்பர்னு இறங்கி போனா அவருக்கு ஒரு கால் ஃபுல்லாவே எப்பவுமே ட்விஸ்டா இருக்கும், தாங்கி இழுத்து இழுத்து நடப்பார்.
ம் ம்
அவர் சனி பகவானை பார்த்துட்டு தான் உள்ளே வரேன் நான்.
சனியின் அம்சம் கொண்டவர் அவர்.
அவரை போய் வணங்கிட்டு வாழ்த்து சொல்லிட்டு என்ன ஆச்சு பிரச்சனை எல்லாம் எப்படி இருக்கு, ஐம்பது பர்சன்டேஜ் பிரச்சனை சால்வுன்னாரு. காலையில இன்னைக்கு காலையில முதல்ல நாங்க கிளம்புந்த ஸ்ரீபெரும்புத்தூர், ஸ்ரீபெரும்புத்தூர்ல போய் ராமானுஜரை பார்த்தோம்.
ம். ஆஹா! ராகு எதுக்கு மிகப்பெரிய ஸ்தலம் சார் ராகு.
மிகப்பெரிய அது ஒரு புத்தகமே, அதாவது ஜோதிட புத்தகம் இல்லாத ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையில அனுபவத்தை எழுதுறாரு. அந்த புத்தகத்துல ராமானுஜரை பத்தி எழுதியிருக்காரு.
ம். ம்.
வழக்குகள் வெற்றி பெற ராமானுஜரை குடின்னு எழுதியிருப்பார். அங்க பார்த்துட்டு அப்படியே ஒரு கோவிலுக்கு வரேன். ஒரு கோவில்ல ஆடி மாசம் திருவிழா பண்றாங்க, இன்வைட் பண்ணேன். அந்த கோவிலுக்கு போனா அங்கேயும் வந்து பேசக்கூடிய கதைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சனியோடைய கதை.
ம்.
திருமணம் ஆயிடுச்சு, பத்து வருஷம் ஆகுது குழந்தை பிறக்கல. இன்னொருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு வருஷம் ஆகுது குழந்தை பிறக்கல. எல்லாம் டிலேவை பத்தியே பேசுறாங்க.
ம். ம்.
பேசுவது எல்லாமே டிலே டிலே. வர வழியில பார்த்தீங்கன்னா சனி ஆதிக்கத்துல நேர்ந்த நண்பரை பார்க்குறேன். ரெண்டு பேருக்கு குழந்தை பிறக்கல, மூணாவது ஒருத்தவங்களுக்கு ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல, டிலே ஆகுதுன்னு சொல்றாங்க. அவங்க பேசுகின்ற ஒரு ஒரு வார்த்தையிலையும் தாமதம் தாமதம் என்றதை குறிப்பிடுறாங்க.
ம். ம்.
காலையில இருந்தே காலையில ராமானுஜரை போய் பார்க்கும்போது எங்க டீம்ல ரெண்டு மூணு பேர் தாமதம் போய் பார்த்தோம்.
ம்.
அங்கிருந்து ஒரு கோவிலுக்கு வரோம், அங்க ஒரு மூணு பேர் பஞ்சாயத்து, என் பொண்ணுக்கு திருமணம் தாமதமாகுதுங்க, என் பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறகுல தாமதம்ன்றாங்க.
ம்.
அப்படியே தாண்டி இன்டர்வியூக்கு கிட்ட வரேன். என் நண்பர் ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா சனியோடைய அம்சத்துல இருக்கிறவர் பார்க்கறேன். இந்த சனி என்பது நம்ம கூடவே டிராவல் ஆகுது. நம்ம எதை செய்ய போறோமோ அது நம்ம கூடவே ஒட்டிட்டு வருன்றதுக்கு இது ஒரு சாட்சியா நான் பாக்குறேன்.
நிச்சயமா. நிச்சயமா சார், நிச்சயமா.
அதுல எந்த மாற்றமும் கிடையாது
அதே மாதிரி மக்கள் மத்தியில என்ன பயம்னா, சனினா வந்து பயங்கரமான கிரகம், அது நம்மளை போட்டு ஒரு வழி படுத்திரும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. உங்க பார்வையில சனி எப்படி சார்?
சார். அதாவது சனி அப்படின்ற ஒரு கிரகம் மோசமானது அப்படின்னா, அப்போ நம்மளுடைய உடம்பு பகுதியில நம்மளுடைய கால் பகுதி சனி தான்.
ம்.
அப்ப சனியை நம்ம வெட்டிடலாமா?
முடியாது.
முடியாது, முடியவே முடியாது.
ம். முடியாது.
சனின்றவர் ஒருத்தர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு ஆயிலே இல்லை.
ஆமா, ஆமா.
ஆயில்காரகனே அவன் தான். அவர் தான் நீதிபதி சார்.
கர்மக்காரகனே அவர் தானே. ம்.
இப்போ திருடன் தான் நீதிபதி பார்த்து பயப்படணும். நான் திருடிட்டேன், ரிமாண்ட் பண்ணிட்டாங்க, கோர்ட்ல ஏத்துறாங்க, ஆயுள் தண்டனை தருவாரோ நான் பயப்படுவேன். நான் எந்த தப்பும் பண்ணலன்னா ஜட்ஜியே நான் என்ன பண்ணலாம், கேள்வி கேட்கலாம், ஏன் நான் எந்த தவறும் செய்யலைன்னு. அப்போ சனி என்பவர் ஒன்பது கிரகத்திலே ஈஸ்வரன் பட்டம் ஏன் பெற்றிருக்கிறார்? பொதுவாகவே கும்பத்துல ஒரு கிரகம் இருந்து தசையோ புத்தியோ நடந்துச்சுன்னா ஒரு டிகிரி வாங்குவாங்க.
ம். ம்.
கும்பத்துல ஒரு கிரகம் இருந்தாலே டிகிரி. ஏன்னா சனி பகவானுக்கு ஈஸ்வரன் பட்டம் கிடைத்த இடமே கும்பராசி தான்.
ம். ம்.
அவர் கால் உடைந்த இடம் மகரம், பட்டம் பெற்ற இடம் கும்பம்.
ம்.
சோ அவருக்கு ஈஸ்வர பட்டத்தை சிவபெருமான் ஏன் கொடுத்தார் அப்படின்னா, நீதிமான் என்பது இந்த சிவபெருமானுக்கு தெரியும். சனி என்பவன் நீதிமான்.
அந்த நீதிமானை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் என்னன்னா, இப்ப சனி ஆட்சியா இருக்கிறவங்க, உச்சமா இருக்கிறவங்க, வக்ரகதியில இல்லாமல் பிறந்து இருப்பவர்கள், அவர்களுடைய லைஃப்ல சனி பகவான் ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்துறார்.
ம்.
சனி வக்ரமா இருக்கிறவங்களுடைய லைஃப்ல ஒரு விதமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறார். அதை பத்தி தான் நம்ம இப்ப டீட்டெயிலா உங்களுக்கு சொல்ல போறேன்.
நிச்சயமா சார், நிச்சயமா நிச்சயமா.
ஆனா இங்க என்னன்னா, மறைமுகமா சனி எப்படி வேலை செய்யறாருன்னு எல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
ஒருத்தருக்கு சார் எனக்கு சனி தசையே வரல அப்படின்னு நிறைய பேர் ஹாப்பியாலாம் இருப்பாங்க. கிடையாது. அவருக்கு குரு தசை நடக்கும். அந்த குரு போய் சனியோடைய நட்சத்திரத்துல உட்காந்துருக்கும்.
ம். எப்படினாலும் சனி புத்தியை கிராஸ் பண்ணாம எந்த திசையும் நடக்காது.
எந்த தசை நடந்தாலும் சனி புத்தி நடந்துடும், இல்ல எந்த தசை நடந்தாலும் சனி அந்தரம் நடந்துடும்.
புத்தி கிராஸ். ஆமா, அந்தரம் நடந்துரும்.
இப்போ விருச்சக லக்னம் ரெண்டு அஞ்சுக்குரிய குரு, அந்த குரு வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதுல இருக்காரு. அது என்ன சில பேர் சொல்றாங்கன்னா, பாதகத்தில் இருந்து குரு தசையை நடத்துகிறார் அப்படின்னு ஒரு ஒரு சாரர் சொல்லுவாங்க. சில பேர் பாதகத்திலே இருந்தாலும் அவர் பாக்கியத்தில் இருக்கிறார் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த குருக்கு வீடு கொடுத்த சந்திரன் குரு நிற்கின்ற இடத்திலிருந்து ஆறு எட்டு பன்னெண்டுல நிக்காம இருந்தா நல்லதுன்னு சொல்லிடுவாங்க.
ம். ம். ம்.
அப்படி ஒரு கான்செப்ட்ல சொல்லுவாங்க.
ம்.
நம்ம என்ன சொல்றோம்னா, அந்த குருவை யார் பின்னாடி இருந்து இயக்குறாங்க அப்படின்னா, அந்த குரு போய் ஒரு நட்சத்திரத்துல உட்காந்துருப்பார்.
ம்.
நான் டைரக்டரு, ப்ரொடியூசர் இன்னொருத்தர், இன்னொருத்தர் நடிகர்.
ம். ம்.
ப்ரொடியூசர் பணம் மட்டும் தான் கொடுப்பாரு, வீடு கொடுத்தவர் ப்ரொடியூசர்னு வச்சுப்போம்.
ம்.
நான் டைரக்டரு. இப்ப நான் சொல்றதான் நடிகர் கேட்கணும்.
ஓ, புரியுது. ம்.
இப்ப குருவால எந்த முடிவும் எடுக்க முடியாது. குரு போய் பூச நட்சத்திரத்துல உட்காந்துருக்கும். சனி என்ன தருகிறாரோ அதை வாங்கி தருவது மட்டும்தான் குருவுடைய வேலை.
ஓகே, இப்போ நீங்க சனியை வந்து டைரக்டர் ஆயிட்டீங்க, பூச நட்சத்திரம் டைரக்டர் ஆயிட்டாரு.
ஆமா, அவர் தான் டைரக்டரு, குரு வந்து ஆக்டர்.
ஓகே ஓகே. ம்.
இவர் சொல்றதான் இவர் கேட்கணும். அந்த வீடு கொடுத்த சந்திரன் வந்து ப்ரொடியூசர்னு வச்சுக்கோங்க.
ம்.
வீடு கொடுத்த வீடு இல்லைன்னா அங்க எங்க போய் உட்காருவாரு?
ம்.
அப்போ பணம் தரலன்னா எப்படி படம் எடுக்க முடியும்?
ம்.
முதல்ல மூலதானம். அப்போ வீடு கொடுத்த கிரகத்தை பார்க்குறோம், உயிர் கொடுத்த கிரகத்தை பார்க்குறோம். முதல்ல எந்த ராசியாக இருந்தாலுமே சனியோடைய நட்சத்திரத்துல எதனா ஒரு கிரகம் உங்க ஜாதகத்துல உட்காந்துருக்கு அப்படின்னாலே உங்க ஜாதகத்துல சனி வக்ரமாக கூடாது.
ம்.
ஏதோ ஒரு கிரகம், குருவோ இல்லைன்னா வந்து ராகுவோ கேதுவோ ஏதோ ஒரு கிரகம் ஒரு சனின்ற நட்சத்திரத்துல, பூச நட்சத்திரத்திலேயோ அனுஷ நட்சத்திரத்திலேயோ உத்திரட்டாதிலேயோ உட்காந்துருச்சு. அது வந்து உங்க லக்னத்துக்கு ஐந்தாம் இடமா இருக்கலாம், பதினோராம் இடமா கூட இருக்கலாம். இப்ப ரிஷப லக்னம் ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் போய் உத்திரட்டாதியில உட்காந்துருச்சுன்னு வைங்க.
ம்.
இப்ப பதினோராம் லக்னாதிபதியே பதினொன்னுல இருக்கு, லக்னாதிபதி பதினொன்னுல இருக்கு அப்படி நம்ம பேசக்கூடாது. அந்த உயிர் கொடுத்த உத்திரட்டாதி நட்சத்திரம் சனி, அந்த சனி வக்ரமாயிருந்தால் அந்த சுக்கிர தசை அவருக்கு நடக்க ஆரம்பிச்சதுன்னா அவ்வளவுதான். இந்த ஜாதகருக்கு டோட்டலா அந்த இருபது வருஷம் சுக்கிர தசையும் அவங்களுக்கு சனி தர பலனை தான் அனுபவிக்க முடியும்.
ம்.
இப்போ நிறைய பேருக்கு என்ன கன்ஃபியூஷன்னா, என் ஜாதகத்துல சனி வக்ரமா இருக்கு, என் ஜாதகத்துல சனி வக்ரம், ஆனா படாத பாடுபட்டுட்டேன், ஆனா நான் சனி தசையே கடக்கல, எனக்கு குரு தசை தான் போகுது அப்படின்னா அந்த குரு போய் சனியோடைய நட்சத்திரத்துல இருக்கும், சனி வக்ரமா இருக்கும்.
ம். ம்.
தசாபுத்தியில மொத்தம் நம்ம மூல நூல்கள் சொல்வது இருபத்தி ரெண்டு விதி சொல்லுது. அந்த இருபத்தி ரெண்டு விதியில முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய விதி, உங்களுக்கு என்ன தசை நடக்கிறதோ என்ன புத்தி நடக்கிறதோ அந்த தசைக்கோ அல்ல புத்திக்கோ உயிர் கொடுத்த கிரகம் வக்ரமாக கூடாது.
ம்.
மீறி வக்ரம் ஆகிவிட்டால் நிச்சயமா உங்களுடைய டைரக்டர் வந்து மலை மேல இருந்து குதியா, அதான் சீனு. அப்பதான் உங்க சம்பளம், நீ குதிச்சுதான் ஆகணும்.
ம்.
நான் குதிக்க மாட்டேன்னு சொன்னா வேற ஒருத்தர் அங்க ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணிட்டு உன்னை வெளியே அனுப்பிச்சிடுவாரு, உனக்கு பட வாய்ப்பு கிடையாது.
ம்.
அப்போ நான் சொன்ன மாதிரி இந்த விருச்சக லக்னம் ரெண்டு அஞ்சுக்குரிய குரு பாக்கியத்தில இருந்தாலும் சரி பாதகத்துல இருந்தாலும் சரி, அது போய் பூச நட்சத்திரத்துல உட்காந்துருச்சுன்னா அந்த சனி வக்ரம் ஆகிவிட்டால் இந்த ஜாதகர் இந்த விருச்சக லக்னத்திற்கு மூணு நாலு குடியன் வக்ரமாயிட்டான்.
ம். ம். ம்.
மூணு நாலு குடியன் வக்ரமாகி ரெண்டு அஞ்சுக்குரிய தசை நடக்குது.
ம். புரியுது.
இது jothidam.
தனுசுக்கும் மீனத்துக்கும் உள்ள தசை நடக்குது.
ஆமா,
ஆனா மகரத்துக்கும் கும்பத்துக்குள்ள சனி வக்கரமாயிட்டு.
அவ்வளவுதான். அந்த மகரத்துக்கும் கும்பத்துக்கும் உள்ள வேலையை தான் ஜாதகருக்கு பலனா கொடுக்க போகுது.
ம். ஆனா நம்ம நினைச்சுக்கிட்டு இருப்போம், இல்ல இல்ல நம்ம ரெண்டுக்கு அஞ்சு கூடிய
ஏ ரெண்டு அஞ்சுக்குரிய தசை நடக்குது யோகம்னுவாங்க. ஏ மூணு நாளுக்குரிய வக்ரமாயி தசை நடக்குது. அந்த டைரக்டர் வந்து என்ன ஆயிட்டாருன்னா கெட்டு போயிட்டாரு. இதுதான் உண்மை.
சரி.
அப்போ இதை எப்படி நம்ம கனெக்ஷன் பண்றோம் அப்படின்னா, விருச்சக லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிறோம், இல்ல விருச்சக ராசின்னு எடுத்துக்கோங்களேன். சில பேர் ராசின்னா நிறைய புரியும்.
ம்.
அப்ப இந்த ரெண்டு அஞ்சுக்குரிய தசை என்று நீங்கள் நினைத்து கொண்டாலும் அந்த தசையை நடத்தக்கூடிய குருக்கு உயிர் கொடுத்தவர், பின்னாடி இருந்து குருவை இயக்குபவர் யாருன்னா சனி. அந்த சனி வக்ரமானதுனால மூணு நாளும் ஆகிய இரண்டு பாவங்களும் கெட்டு போச்சு.
ம். ம்.
இப்ப அஞ்சுனா பூர்வீகம், நாலுனா சொத்து. பூர்வீகத்தில் இருக்கிற மொத்த சொத்து இந்த குரு தசையிலே இவர் அழிச்சிருவார், மொத்தத்தையும் வித்துருவாரு.
ம். ம்.
இவரு சும்மா பந்தாவா பிஎம்டபிள்யூல போனவர் காருக்கு டியூ கட்ட முடியாத காரை ஜப்தி பண்ணிடுவாங்க.
ம். ம்.
சரி, வீடை வாங்கி லோன்ல கட்டியிருப்பாரு, வீடும் போயிடும். இப்ப இப்ப என்னன்னா ரெண்டு அஞ்சுக்குரிய குரு தசை பாக்கியத்துல ஒன்பதுல தான் இருந்து தசை நடந்துச்சு. ஆனா ஏன் நம்மளுக்கு வந்து எல்லாமே கைவிட்டு போச்சு அப்படின்னு இவர் என்ன பண்ணுவாருன்னா பல இடங்கள்ல சுத்துவார்.
ம்.
சுத்தும் போது இவருக்கு ஒரு பதில் கிடைக்கும். பாதகஸ்தானத்திலிருந்து குரு தசை நடத்தியதால் உனக்கு பாதகம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிடுவாங்க.
ம்.
இல்ல வீடு கொடுத்த சந்திரன் கெட்டு போயிட்டாரு, அதனால ஏன் இந்த குரு தசையில் அவர் பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய இடத்தை வித்தார் அப்படின்னா, பூர்வீகம்னா அஞ்சு, சொத்துனா நாலு, ஐந்தாம் வீட்டு தசை, நாலாம் வீடு வக்ரம், நாலாம் வீடு வக்ரமாயி மூணாம் வீட்டுல பலனை கொடுக்குது, மூணுன்னா மாரகம், சூசைட் பண்ணிக்கிற லெவலுக்கு அவன் வந்துருவான் கடைசியில.
ம். ம். ம்.
ம்.
அப்போ ஒரு ஜாதகத்தில் சனி வக்ரமான கேரக்டர் எப்படி, வேலை எப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய ஜாதகத்துல சனியோடைய நட்சத்திரத்துல எதனா ஒரே ஒரு கிரகம் இருந்தால் கூட அந்த கிரகத்தோடைய தசை உங்களுக்கு நடக்க போகுதுன்னா சனி வக்ரமாயி இருக்கக்கூடாது.
ம், ம், ம்.
அப்படி சனி உங்க ஜாதகத்தில் வக்ரமா இருந்து உங்க ஜாதகத்துல ஒரு கிரகம் போய் சனியோடைய நட்சத்திரத்துல இருக்குன்னா அப்போ நீங்க உஷாரா இருக்கணும். அந்த கிரகத்தோடைய தசை எத்தனை வருஷம்? செவ்வாய் போய் சனியோடைய சாரத்துல உட்காந்துட்டார், அனுஷ நட்சத்திரத்துல உட்காந்துட்டார், சிம்ம லக்னத்துல ஒருத்தர் பிறகுறார், ஆறு ஏழு கூடிய வக்ரம்.
ம். ம்.
இவர் என்ன நினைச்சுப்பாருன்னா நாலு ஒன்பது கூடியவன், நாலு ஒன்பது கூடிய தசை.
ம். விருச்சிக மேசத்துக்குரிய தசை நினைச்சிருப்பாரு.
ஆமா, விருட்சத்துக்கு மேஷ நாலு ஒன்பது கூடிய தசை நாலாம் இடத்துல இருந்து தசை நடத்துறான்.
ம்.
அட்டகாசம் நம்ம நினைச்சுப்போம். அந்த தசையை நடத்தக்கூடியவன் தன் சொந்த வீட்டுல இருக்கிறான். அந்த தசையை நடத்தக்கூடிய செவ்வாயை குரு வேற பாக்குறான்.
ம்.
கடகத்துல இருந்து குரு தன் ஐந்தாம் பார்வையா பாக்குறான். யோகண்டா. ஆனா இவரு பார்த்தோம்னா பயங்கர பிரச்சனை இல்ல, மனைவியை விட்டு பிரிஞ்சிருப்பார்.
ம்.
ஏன்னா அந்த செவ்வாயை இயக்குபவர் யார் என்றால் உயிர் கொடுத்த சனி. அந்த சனி வக்ரமானதால் மகரம் கும்பம் ஆகிய ரெண்டு வீடும் கெட்டு போச்சு.
ம். ம்.
அப்போ சிம்ம லக்னத்துக்கு ஏழாம் இடமும் ஆறாம் இடமும் பயங்கரமா வேலை செய்யும்.
ம்.
அப்போ ஒரு த உங்க ஜாதகத்துல சனியோடைய நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்தாலே உங்க ஜாதகத்துல சனி வக்ரம் ஆகக்கூடாது.
ம். ம். ம்.
அப்படி வக்ரம் ஆயிடுச்சுனாலே அந்த கும்பமும் மீனமும் உங்க ஜாதகத்துக்கு உங்க ராசிக்கோ உங்க லக்னத்துக்கோ எந்த பாவமாக வருகிறதோ அந்த பாவத்தில் பெரிய அனுபவத்தை கற்றுக் கொடுக்கும்.
ம்.
சனி என்னத்தை கத்துக் கொடுக்குறார்? இது மாய உலகையில நீ பொருளாதாரத்தை தேடி போவாத. சனியோடைய புத்தியை வரக்கூடிய எல்லா காலகட்டத்திலுமே இந்த சனி ஒருத்தருக்கு என்ன உணர்த்துதுன்னா மோட்சத்தையும் முக்தியும் உணர்த்தும். நம்மெல்லாம் ஞானக்காரகன் மோட்சக்காரகன் குரு கேதுன்னு சொல்றோம்.
ம்.
இதெல்லாம் தாண்டி சனி அதுல முதன்மையா வேலை செய்யும்.
ம்.
சனிதான் சாமியார், அதுல எந்த விதமான துளியளவு மாற்றமும் கிடையாது. கும்பத்துல குரு இருக்கிறவங்க பாருங்க, சாமியாருக்கு தகுந்த ஒரு ஆள்.
ம்.
கும்பத்துல சனி இருக்கிறவங்க சாமியாருக்கு தகுந்த ஒரு ஆள். கும்பம் வீடு லக்னாதிபதியோ நட்சத்திராதிபதியோ எதுவுமே சம்பந்தப்படாம ஒருத்தவங்க ஆன்மீகத்துள்ள வரவே முடியாது.
ம்.
சாமியார் வீடே கும்பம் வீடு தான். அப்போ இந்த சாமி சாமியாருன்னு வந்துட்டாலே அங்க கும்பம் வேலை செய்யுது.
ம்.
அங்க சனி தான் முதன்மையா வேலை செய்யுது. அதுல எந்த விதமான மாற்றம். அப்போ சனி என்ன சொல்லி தருகிறாருன்னா, நீ பெருசா போய் வந்து லாட்ரிக்கு ஆசைப்படாத, ஷேர் மார்க்கெட்டுக்கு ஆசைப்படாத, ரெண்டாம் நம்பர் பிசினஸ்க்கு ஆசைப்படாத, இதுக்கெல்லாம் நீ ஆசைப்பட்டன்னா நீ அனைத்தையும் இழந்து விடுவாய் அப்படின்னு உணர்த்துக்கிறதுக்கு தான் ஒன்பது புத்தியில ஒரு புத்தியை சனி புத்தியா வச்சான் நம்மால.
ம். ம். ம்.
அந்த சனிக்கு வந்து பெருசா இந்த மாயை உலகில போறவங்கள பிடிக்காது, உண்மையா உணர்த்தும்.
போய் காலையில போய் ஒருத்தர் வந்து கேபிள் டிவிக்கு பள்ளம் நோண்டுறாரு, ஒருத்தர் மெக்கானிக் ஷெட்ல வேலை செய்யறாரு. இவங்களெல்லாம் வந்து பெரிய நான் போய் பெருசா இழந்துட்டேன்னு நினைங்கன்னா சொல்லுவாங்களா? ஒருத்தர் கூலி வேலை செய்யறாரு, அவர்கிட்ட போயிட்டு நீங்க எவ்வளவு இழந்துட்டீங்கன்னு கேட்டா காலத்துக்கும் கஷ்டப்படுறேன் அப்படிதான் சொல்லுவாரு. கண்டி நான் ரெண்டு கோடி இழந்துட்டேங்க, பத்து கோடி இழந்துட்டேன்னு சொல்ல மாட்டார்.
ம்.
ஏன்னா அந்த வருமானமே அவங்களுக்குள்ள வந்திருக்காது, வந்தா தான் இழப்பதற்கு.
ம்.
ஆனா சில பேரை போய் பார்த்தீங்கன்னா நான் பத்து கோடி வந்து ஒரு பெரிய ஃபண்டு ஐஎஃப்எஸ்சியில் போட்டு விட்டுட்டேன், இல்லை வந்து ஒரு ஷேர் மார்க்கெட்டில் விட்டுட்டேன், ஒரு வேற ஒரு பிஸ்னஸ்ன்னு சொன்னாங்க, பார்ட்னர்ஷிப்னு சொன்னாங்க, உள்ளே போனேன் விட்டுட்டேன் அப்படின்னா அவர்களுக்கு சனி கொடுக்கின்ற ஒரு அனுபவம் என்னன்னா, நீ விடணும், விட்டாதான் உனக்கு இந்த உலகத்தோடைய உண்மையான ஞானம் புரியுன்றதுக்காக தான் சனி பகவான் விட வைக்கிறார்.
ம். ம்.
விட்டாதான் தெரியும், நீ விடணுன்றதுக்காக தான் முதல்ல உள்ளவே உனக்கு கொண்டு வந்திருக்காரு. பத்து கோடி ஃபண்டை உனக்கு உள்ள கொண்டு வந்ததுக்கு காரணமே நீ விடணுன்றதுக்காக தான். இவர் என்ன நினைச்சுப்பாரு, நான் விட்டுட்டேன் நான் விட்டுட்டேன் கிடையாது. நீ உலகில மாய உலகில நீ அதிகமா கவனத்தை செலுத்தினாலே அங்க சனிக்கு நீ ஆப்போசிட்டா ஆயிடும்.
ம்.
இந்த சனி வக்ரமானவர்கள், சனி வந்து வக்ரம் ஆயிடுச்சுன்னு வைங்களேன், அவங்க வந்து கண்டிப்பா வந்து எப்படின்னா உடனே நம்ம பெரிய ஆள் ஆயிட மாட்டோமா? உடனே ரெண்டு பிசினஸ் மூணு பிசினஸ் நாலு பிசினஸ் செய்யறது, ஒரே நேரத்துல நாலு இடத்துல வேலை நடக்கணும்னு நினைக்கிறது, ஒரே நேரத்துல நம்மளுக்கு நாலு பிசினஸ் நாலு வழியில நம்மளுக்கு இன்கம் உள்ள வரணும்னு நினைக்கிறது, இது எல்லாமே சனி வக்ரமானவர்களுடைய குணம்.
ம். ம்.
சும்மா இருக்க முடியாது அவனால. சும்மா இருக்க சொன்னா பிடிக்காது, எதனா ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அதுவும் வேலையில எதனா ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஆனா சனி உச்சமானவர்கள், சனி ஆட்சியா இருக்கவங்க, வக்ரம் இல்லாதவங்களை போய் பாருங்க, ஒரு விஷயத்த சொன்னா செய்யறதுக்கு ஆயிரம் வாட்டி யோசிச்சு முடிவு எடுக்கிறதுக்குள்ளவே அதுவே ஒரு ஆறு மாசம் போயிடும்.
ம்.
இந்த தொலைநோக்கு பார்வை, தொலைநோக்கு சிந்தனை நிறைய இருக்கும். இந்த சனி வ வக்ரம் இல்லாம இருப்பவங்களுக்கு அவங்க கிட்ட போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு விஷயத்த நீங்க சொல்றீங்க, சனி வக்ரம் கிடையாது ஒருத்தரோட ஜாதகத்துல, நீங்க போய் ஒரு விஷயத்த சொல்றீங்க, இந்த பிசினஸ் செய்யலாமே அப்படின்னா அதுல இருக்கிற ஆயிரம் நெகட்டிவான விஷயத்த சொல்லுவாங்க.
ம்.
இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட்ல நீங்க சொல்ற பிஸ்னஸ் செஞ்சா எவ்வளோ ப்ராஃபிட்டு, எவ்வளோ லாஸு, எவ்வளோ பேர் தொடங்கிட்டு அதுல லாஸ்ல இருக்கிறாங்க, ஃபுல்லா இருப்பான்.
அந்த டீட்டெயில்ஸ் ஃபுல்லா எடுத்து கொடுப்பாங்க, ஃபைல் போட்டு கொடுப்பாங்க.
இது சனி வக்ரமானவங்கிட்ட போய் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதானே, இதோ பண்ணிடுறேன், அவ்வளவுதான் முடிச்சேன், பத்தோட பதினொன்னு வந்தா லாபம் இல்லைன்னா அனுபவம், பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்ற ஒரு வார்த்தை இந்த சனி வக்ரத்துக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ஆ. ம். ம்.
ஒரு அசாத்திய தைரியம், அசாத்திய கண்மூடித்தனமா அந்த சனி உச்சமானவர்கள், சனி ஆட்சியா இருப்பவர்கள், சனி கெடாதவர்கள் ஒரு பிசினஸை தொடங்குறதுக்குள்ளவே இந்த சனி வக்ரமானவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தொடங்கி லாஸ் ஆகி ரிட்டர்ன் வந்து கம்பேக்ல இவங்க கிட்ட நிற்பாங்க.
ம்.
இந்த சனி வக்ரமானவங்களுக்கு இருக்கக்கூடிய வேகம் மிகப்பெரிய அடியை லைஃப்ல கொடுத்துரும். அப்போ நம்மளுடைய ஜாதகத்துல முதல்ல சனியோடைய சாரத்துல ஒரு கிரகம் இருக்குனாலே அந்த உயிர் கொடுத்த சனி வக்ரமா இருக்கான்னு முதல்ல செக் பண்ணிக்கணும்.
ம்.
அது வந்து சில லக்னம் ராசிகளுக்கு வக்ரம் கெடுதல் செய்யாது, சில லக்ன ராசிகளுக்கு இந்த வக்ரம் பலன்களை மாத்தி தரும். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு ஒரு பழமொழி நம்ம முன்னோர் சொல்லிட்டு போயிருக்காங்க.
ம். ம்.
இப்போ கடக லக்னத்துக்கு சனி வக்ரம் ஆகலாம், ஏன்னா எட்டு குறையவன். மீன ராசி மீன லக்னத்துக்கு சனி வக்ரம் ஆகலாம், பன்னெண்டு குறையும் கெட்டு போயிட்டான், அதனால கெட்டதை செய்ய மாட்டான் அப்படின்னு ஒரு முறை இருந்தாலும் கூட
அது பாதிப்பு இருக்கத்தான் செய்யும்.
பாதிப்பு உண்டு. இங்க கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னா மீன ராசி ஒருத்தர் பிறகுறாரு, அவர் ஜாதகத்துல சனி வக்ரம், கன்னடா மேடம் கெட்டு போச்சு, சனி வக்ரம் ஆயிட்டாரு, கெட்டவன் கெட்டுட்டான், அதனால அந்த இடத்த கெடுக்க மாட்டான்னு இவங்க நினைச்சுப்பாங்க. ஆனா அந்த வக்ரமான சனி என்ன செய்ய வைக்கும் அப்படின்னா வெளிநாட்டுக்கு அனுப்பும்.
ம்.
வக்ரம்னாலே உடனே உடனே முடிவு எடுப்பது. சனி என்பது ஸ்லோ, வக்ரம் என்பது ஃபாஸ்ட்.
ம்.
சனி என்பது நீதி, வக்ரம் என்பது அப்படியே நீதிக்கு ஆப்போசிட்டா பேசுறது.
அநீதியா?
ஆனா நீதி மாதிரியே பேசும்.
ம்.
சனி வக்ரம் ஆயிருதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்படின்னு நியாயம் நீதி தர்மம் மாதிரியே பேசுவாங்க. ஆனா உண்மையில அங்க நியாயம் இருக்குமான்னு இருக்காது. ஒரு தப்பு செஞ்சுட்டு சனி வக்ரமானவங்க கிட்ட போய் நம்ம மன்னிப்பு கேட்டு என்னை ஏத்துக்க, எதனா பண்ணி என்னை காப்பாத்தி விடு அப்படின்னா உடனே அட விடுப்பா, என்னப்பா ஊர்ல எவனும் பண்ணாத தப்பா விடு, பண்ண ஆயிடுச்சு விடு, ஒரு வாய்ப்பு கொடுப்பான் பையன் தானே அப்படின்னு.
ம்.
இதுவே அந்த சனி வக்ரமானவர் அவர் வீட்டுல ஒரு இந்த தப்பு நடந்ததுன்னு வைங்களேன், அது எப்படி நான் இவ்வளவு விசுவாசமா வச்சிருந்தேன் அப்படியே மாத்தி பேசுறேன், ஒரு செகண்ட்ல மாத்தி பேசுற ஒரு ஆளு சனி வக்ரம். ஆனா சனி வக்ரம் ஆகாதவன் தப்புனா தப்பு தான். அது மனைவியா இருந்தாலும் குழந்தையா இருந்தாலும் அப்பாவா இருந்தாலும் அம்மாவா இருந்தாலும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய. அதனால நீதிபதியை வந்து சனின்னு சொல்றோம், அட்வொகேட்டை வந்து புதன் சொல்றோம், நீதி வழங்கக்கூடியவன் சனின்றோம்.
ம்.
அதனாலதான் துளாராசியில சனி உச்சமாகறார். அந்த இடத்துல தான் நீதி தராசு வச்சிருக்காங்க.
தராசு கொடுத்துருக்காங்க.
ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இந்த சனி வக்ர இந்த காலகட்ட சனி வக்ர காலகட்டத்துல பர்சனலா ஒவ்வொருத்தவங்களுடைய ஆரோஸ்கோப்லையும் சனி தசையோ சனி புத்தியோ நடக்கும்.
ம்.
அவங்களுடைய ஜாதகத்துல சனி வக்ரமாயிருந்தால் ஒரு பலன், சனி வக்ரம் ஆகலைன்னா ஒரு பலன்.
ம். ம். இப்ப நம்ம சொல்ல போறது பொது பலன். ஜாதகத்தை வச்சு நீங்க பாத்துக்கணும் அது.
ஆமா, ஜாதகத்தை வச்சு பார்த்தணும்.
ம்.
அதே மாதிரி சார் சனி தசையே எனக்கு நடக்கல, ஆனா சனியோடைய நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருக்கு, அந்த கிரகத்தோடைய தசை இப்ப நடக்குது அப்படின்னா இவங்களுக்கு நிச்சயமா இந்த சனி வக்ர பயிற்சி முழுமையாக வேலை செய்யும்.
ம். ம்.
நீங்க டைரக்டா சனி வராரா இன்டைரக்டா வேலை செய்யறாரா, டைரக்டா சனி வராரா இன்டைரக்டா சனி வராரான்னு பாத்துக்கணும்.
ம்.
உங்க ஜாதகத்துல சனி தசையோ சனி புத்தியோ நடந்தாலும் சரி, உங்க ஜாதகத்தில் சனி தன் சுயசாரத்திலிருந்து சனி தசை சனி புத்தி நடந்தா இன்னும் அதிகமா வேலை செய்யும். வேற கிரகம் சனியோடைய சாரத்துல போய் நிக்குது, குரு போய் சனி சாரத்துல நிற்குது, ஆனா குரு தசை தான் சார் இப்ப நடக்குது அப்படின்னா உங்களை இயக்குபவர் யார் என்றால் டைரக்டரா சனி தான் இயக்குறாரு.
ம்.
அந்த டைரக்டர் வந்து ஒரு நாலு நாள் லீவ் போட்டாருன்னா இங்க ஷூட்டிங் நடக்குது. அந்த டைரக்டர் வந்து ரொம்ப நல்லா சந்தோஷமா இருந்தாருன்னா உனக்கு சம்பளத்துல பத்து ரூபா ஏத்தி கொடுப்பாரு. அப்போ அந்த டைரக்டர் வக்ரமா இருக்காரு. அப்போ இந்த சனி வக்ரம் அவர்களுக்கு வேலை செய்யும்.
ம்.
இதுதான் நம்ம கிளியரா புரிஞ்சுக்கணும்.
நிச்சயமா சார், நிச்சயமா. இப்ப மேஷ ராசிக்கு சனி வக்ர பயிற்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது?
நிஜமா மேஷ ராசிக்கு சனி பகவான் கோச்சாரத்துல என்ன பண்றாருன்னா பன்னெண்டாம் இடத்துல இருந்து வக்ரம் அடைகிறார்.
ம்.
ஒரு கிரகம் என்பது வக்ரமானா அதோடைய முழு பலனை தன்னுடைய பன்னெண்டாம் வீட்டுக்கு, தான் இருக்கும் வீட்டுக்கு பன்னெண்டாம் வீட்டில் தன் ஆதிக்கத்தை செலுத்தும்.
ம்.
இப்ப மேஷ ராசிக்கு பன்னெண்டுல சனி இருக்காரு, அது வக்ரமாகி பதினோராம் இடத்துல ஆதிக்கத்தை செலுத்துறார், கும்பத்துல போய் ஆதிக்கத்தை செலுத்துறார்.
ம்.
அப்போ மேஷ ராசிக்கு கும்ப வீடு பொதுவாகவே பாதகஸ்தானம் என்று சொன்னாலும் கூட இயற்கையாகவே இந்த மேஷ ராசிக்கு ஒரு குணம் உண்டு. என்னன்னா வேகம். மேஷத்துக்கு இயற்கையாகவே வேகம். இந்த நெருப்பு ராசி என்பதால் வேகம் உண்டு. அதுல இந்த பரணி நட்சத்திரத்துக்கு வேகம் கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்கும். ஷார்ட் டெம்பர் ஆகுறது, டக்குன்னு கோவப்படுறது. இந்த பரணி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள்லாம் வந்து கட்டுப்படுத்தவே முடியாது. யாரா இருந்தாலும் சரி, கோவம் எக்ஸ்ட்ரீம் லெவலில் போயிடுச்சுன்னு வச்சுக்கலாம், பரணிக்கு என்ன வேணாலும் செய்ய தயாரா இருக்கும். எவனை வேணாலும் அவட பார்த்துக்கலாம், இது எவ்வளோ எக்ஸ்ட்ரீம் வேணாலும், இவ்வளோ தூரம் ஆயிடுச்சுல என்ன ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு அந்த பரணி வந்துடும்.
ம். ம்.
அப்போ இந்த மேஷ ராசிக்கு இயற்கையாகவே வேகமா இருக்கக்கூடிய இந்த ராசி பன்னெண்டாம் இடத்துல கோச்சாரத்துல சனி வந்து வக்ரமாய் பதினோராம் இடத்துல பாக்குறாரு. இப்ப இவங்க ஒரு தொழில் செய்யறாங்க, ஒரு ஜெராக்ஸ் கடை வச்சிருக்காங்க. லாபம் என்ன சொல்லக்கூடிய பதினோராம் இடத்தில் சனி வக்ரமாய் ஆட்சி செய்யுது. அப்போ என்னன்னா இன்னொரு மிஷின் எடுத்து போட்டா லாபம் வரும். டெய்லி ஜெராக்ஸ் எடுக்க நாலு பேர் கியூல நிக்கிறாங்க. ஒரு டிஃபன் கடை வச்சிருப்பாரு ஒருத்தர். உம் சரி பக்கத்து கடையை சேர்த்து கேட்போம். கேட்டான்னா ஒரு டேபிளை போட்டு ஒரு நாலு பேருக்கு எக்ஸ்ட்ரா போட்டோன்னா ஒரு கடை ஆயிடும்ட்டு அந்த நூத்தி முப்பத்தெட்டு நாள்ல கரெக்டா இந்த வேலையை பண்ணுவார்.
ம். ம். ம்.
அப்புறம் சனி வக்ரம் வந்து நிவர்த்தி ஆயிடும்.
ம்.
கரெக்டா சூரியன் வந்து கார்த்திகை தாண்டின உடனே வக்ர நிவர்த்தி ஆன உடனே இவங்க எதை முதலீடு பண்ணாங்களோ அதாவே லாஸ் ஆகும்.
ஓ, புரிஞ்சிருச்சு. இந்த டயத்துல போறப்ப நல்லா கூட்டம் வர மாதிரி தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இந்த நூத்தி முப்பது நாள் கழிச்சதுக்கு அப்புறம் நார்மலா வந்ததுக்கு அப்புறம் லாஸ் ஆரம்பிச்சிடும்.
நூத்தி முப்பத் நூத்தி எட்டு முப்பத்தெட்டு நாள் கழிஞ்சதும் சார் அந்த கடை ஒன்று பக்கத்துல ஓப்பன் பண்ணேன், அதில் டேபிள் சேர்லாம் கொஞ்சம் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணிட்டேன், செகண்ட் ஹேண்ட்ல கேட்டால் சொல்லுங்களேன் வித்துடலாம்.
ம்.
ஏன்பா? இல்லைப்பா முன்ன மாதிரி இல்லை. அவர் எந்த ஆங்கிள் யோசிப்பாருன்னா, நான் நல்லா வியாபாரம் போயிருந்ததுப்பா, பக்கத்துல ஒரு கடை ஒன்று போட்டேன், எவ் எவனோ ஒருத்தன் என்னதை செஞ்சிட்டான், எவனோ ஒருத்தன் ஏதோ செஞ்சிட்டான்ப்பா, இந்த எதிர்காலக்காரன் தான் ஏதோ செஞ்சிட்டான், கண் திருஷ்டி ஜாஸ்திப்பா.
அதனாலதான் கெட்டு போச்சு தொழில். ம்.
அப்ப அந்த நேரத்துல ஒருத்தரை பார்ப்பாரு, இல்ல அந்த நேரத்துல ஒருத்தரை சந்திப்பாரு.
ம்.
உங்களுக்கு கண் திருஷ்டி ஜாஸ்தியா இருக்கு, உங்களுக்கு செய்வின பிரச்சனை இருக்கு. ஆமா சார் கரெக்டா சொன்னீங்க சார், இப்பதான் கடை ஆரம்பிச்சேன், இந்த நாலு அஞ்சு மாசம் எல்லாமே ட்ரைன்னு.
இதுதான் காக்கா உட்கார பணம் வந்த கதை.
ம். ம்.
ஏன்னா லாபஸ்தானத்தை சனி வக்ரகதியில பாக்குற மேஷ ராசிக்கு லாபஸ்தானத்தை போய் வக்ரகதி சனி பாக்குறதுனால இந்த ஒரு நாலு மாசம் இவங்க வந்து நிச்சயமா லாப நோக்கத்தில் எதனா செய்யலான்ற ஒரு முடிவை எடுத்து அந்த நாலு மாசம் கழிச்சு இவங்க எந்த முடிவு எடுத்தாங்களோ அது தப்பான முடிவுன்ட்டு இவங்களே வந்து ரியலைஸ் பண்ணி வெளியே வருவாங்க.
ம்.
அப்ப நான் என்ன சொல்றேன், இந்த புதிய முடிவுகளை எடுக்கும் இந்த காலகட்டத்துல அதுவும் மேஷ ராசிக்கு குறிப்பா பதினோராம் இடத்துல சனி வக்ர பயிற்சி ஆகிருக்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் முதலீடும் உழைப்பை முதலீடா போடுங்க. பத்து மணி வரைக்கும் கடை, போலீஸ் டார்ச்சர் இருக்கா அவர்கிட்ட காலில் கையில் வந்து கூட பன்னெண்டு மணி வரைக்கும் நடத்து, ஏதோ மெட்டீரியலை வாங்கி உள்ள போட
ம். புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் பக்கமே போயிடாதீங்கன்றீங்க.
வேண்டவே வேண்டாம். அது நாலு மாசத்துக்கு மாயாஜால வித்தியை இந்த இயற்கை காட்டும்.
ம். ம்.
அஞ்சாவது மாசம் வாங்கின பொருளை நம்ம விற்கிற சுச்சுவேஷன் ஏற்பட்டுரும்.
ம்.
சரி, ஸ்கூல் எதிரில் இருக்கு, நிறைய ஜெராக்ஸ் எடுக்க ஸ்டூடெண்ட் வராங்களே, நீ இப்போ வாங்குவீங்க. நாலு மாசத்துல ஒரு ஜெராக்ஸ் மிஷின் எக்ஸ்ட்ரா வாங்கி போடுவாரு. வாங்கி போட்ட உடனே சனி கரெக்டா வக்ர நிவர்த்தி ஆவாரு பாருங்க. ஆன உடனே பாத்தீங்கன்னா ஆப்போசிட்ல இன்னொரு ஜெராக்ஸ் கடை வந்துடும்.
இல்லைன்னா ஸ்கூல்ல ஜெராக்ஸ் மிஷின் வச்சு அவங்க வச்சு இது பண்ணிட்டு இருப்பாங்க.
நீ ஸ்கூல்ல ஆபீஸ்ல ஜெராக்ஸ் ரூம் ஒன்று போட்டு நீங்க இங்கே எடுத்துக்கோப்பா.
ஆ. ஆமா, இது வரைக்கும் இல்லாத ஐடியா அப்போ வந்துடும் அவருக்கு.
அப்பதான் அவருக்கு ஒரு ஞானம் பிறக்கும். ஏன்னா இந்த சனி பண்ற வேலை என்ன தெரியுங்களா, மாயையை உடைத்து கொண்டே இருக்கும். இந்த மாயையை உடைத்து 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 நம்மளுக்கு வந்து எதன் மேலையும் பற்று இல்லாம போகணும், இருக்கிற கூழோ கஞ்சோ குடிக்கணும், இருக்கிற ட்ரெஸ்ஸை போடணும், நினைச்ச இடத்துல தூங்கணும் அப்படின்ற மனநிலைக்கு கொண்டு வந்து விட்டுரும்.
ம்.
ஒரு மேஷ ராசிக்காரு, நான் இன்வெஸ்ட்மெண்ட்லாம் பண்ணல சார், நீங்க சொல்ற நீங்க சொல்றீங்க ஓகே ரைட்டு, நான் மேஷ ராசி, மனநிலை சனி வக்ரமா இருக்கு.
ம்.
ஏன்னா இப்பெல்லாம் நிறைய பேருக்கு jothidam தெரியுது, புரியுது, முன்ன மாதிரி கிடையாது.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
ஆஹ் பதினோராம் இடத்த கும்பத்துல ஆட்சி செய்யுது, அப்ப என்னுடைய பதினோராம் இடம் முடங்கும் நீங்க சொல்றீங்க, நான் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணல, இப்ப என்னை பாதிக்குமானா?
ம்.
காப்பாத்தும், நிச்சயமா காப்பாத்தி விட்டுரும், கரை சேர்த்துரும், கரை சேர்த்து அண்ணாண்ட தள்ளிடும், அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ம். ம்.
சரிங்க சார், அப்போ இந்த வக்ரமாயி பதினோராம் இடத்துல போய் இன்வெஸ்ட் பண்றவங்க மட்டும்தான் மாட்டிப்பாங்களா? இன்வெஸ்ட் பண்ணாதவங்களுக்கு வேற என்ன மாதிரி பிரச்சனை வரும்னா மூத்த சகோதரர்களுடைய மனக்கசப்பு வந்துடும்.
ஓ! ம்.
அந்த பதினோராம் இடம் எப்படின்னா வேலை செய்யணும்ல,
ஆமா, ஆமா. இப்ப நீ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல, அதுக்குன்னு தப்பிக்க விட்டுருமா? அதுக்கு ஒரு காரகத்துவம் இருக்குல்ல.
அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு செக் வைக்கும்.
ஆ.
சார் எனக்கு மூத்த சகோதரரே இல்லை, நான் ஒரே ஒரு பையன் தான் சார். பைக்ல போயினே இருந்தேன், நின்று ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டே இருந்தேன், ஸ்டாண்டு போட்டேன்னு நினச்சி நான் அப்படியே வண்டியை சாய்ச்சேன், வண்டி காலில் சாய்ச்சிக்கினேன் சார், கால் லைட்டா அப்படி.
ம். அடிவாங்க.
அப்போ அந்த பதினோராம் இடம் ஏதோ ஒரு இடத்துல உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ண போறது உறுதி, அது யாராலையும் மாற்ற முடியாது.
ம்.
அப்படி மாத்தணும்னு நினைச்சா இன்னைக்கு உலகத்துல எல்லாமே நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி மாத்திட்டு வாழலாம்.
ம். ம்.
ஆனா நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்ன்ற ஒரு இடத்துல போய் மாட்டிக்காதீங்க, அதுல மட்டும் ரொம்ப தெளிவா இருங்க.
ம்.
அந்த பதினோராம் இடம் என்பது கும்பம் வீடாக வருவதால் நீங்க ராமேஸ்வரம் போயிட்டு ராமநாத ஈஸ்வரரை பார்த்துட்டு வந்தீங்கன்னா பெரிய லெவல் மாட்டேன்.
அருமை. ம்.
ஏன்னா சனி பகவானுக்கே அங்கதான் ரிசல்ட் கிடைச்சது.
ம்.
என் காலை உடைச்சிட்டாங்க அப்படின்னு போய் என்ன பண்றாரு, உட்காந்து தியானம் பண்றாரு சிவபெருமான் கிட்ட. அந்த தியானம் பண்ண இடம் கும்பம்.
ம்.
அந்த இடத்துல போய் ராமநாத ஈஸ்வரரை பார்த்துட்டு நீங்க கேட்க வேண்டியது என்னன்னா, நாலு மாசம் சனி வக்ர பயிற்சி காலகட்டத்துல நான் எந்த ஒரு தவறான முடிவு எடுக்காம எனக்கு பொறுமையை கொடு ஆண்டவான்னு கேட்டா மட்டும் போதும், வேற எதுவும் நீங்க பண்ண வேணாம்.
ம். இல்லைன்னா எப்படியாவது சரியான முடிவெடுக்க ஒரு பொறுமை, ஒரு ஆதரவை தெரிவின்னு சொல்லி கேட்டுக்கலாம்.
ஆமா, இந்த சரியான முடிவையோ இல்லையே அமைதியாக இந்த நாலு மாசத்தை கடக்கிறதுக்கு ஒரு வழியே கொடு என்று.
ம்.
ஏன்னா இவங்க எதுக்கு வந்து அந்த ஊருக்கெல்லாம் நம்ம அனுப்புறோம், இந்த கோயிலுக்கு போனால் வாழ்க்கை மாறும்னு சொன்னோன்னா அதுல ஐம்பது பர்சன்டேஜ் தான்.
ம்.
மீதி ஐம்பது பர்சன்டேஜ் எப்படின்னா அந்த கோயிலுக்கு போறதுக்காக இவங்க சிரமப்படுவாங்க, நைட்டு கண்ணு முழிப்பாங்க, பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து இறங்கி நடப்பாங்க, பணம் செலவழிப்பாங்க. இது எல்லாமே அந்த நம்ம சொல்லக்கூடிய அந்த கேட்டகரியில உள்ள அடங்கிடும். பணம் என்பது விரயமா போயிடும், கொஞ்சம் தூரம் நடப்பாங்க, பன்னெண்டாம் இடம் வேலை செய்யும், இப்படிலாம் சில கான்செப்ட்லாம் இருக்கு.
ம்.
அதனாலதான் நம்ம வெளியூருக்கு போயிட்டு சில கோயிலுக்கெல்லாம் போங்கன்னு சொல்லி சொல்லக்கூடிய இடம் இந்த ராமநாத ஈஸ்வரரை போய் பார்த்துட்டு வர்றவங்களுக்கு பெரிய லெவல்ல இந்த மேஷ ராசிக்காரர்கள் அதாவது நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டதுல இருந்து தப்பிச்சுப்பாங்க.
ம். நிச்சயம், நிச்சயம், நிச்சயம்.
நான் ஒரு ஒரு விஷயமா சொல்லுவேன் என்னன்னா, எப்பவுமே நம்ம என்ன செய்யலான்றதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கவே தெரிஞ்சுக்காதீங்க, என்ன செய்யக்கூடாதுன்றத முதல், வேற எதுவுமே நீங்க பண்ணணும்.
ம். கூடாதுன்னு தெரிஞ்சுக்கணும். ம்.
என்ன செய்யக்கூடாதுன்று தெரிந்து கொண்டாலே நீங்கள் செய்ய வேண்டியதை உங்களுக்கே தெரியாம சரியா செஞ்சிருவீங்க.
ம்.
அப்போ மேஷ ராசிக்காரர்கள் லாப நோக்கத்தில் லாபம் அதிகமா வந்துடும். ஒரு பிரான்சிஸ் இருக்கு, அஞ்சு லட்ச ரூபாய் கேட்கறாங்க, நான் வந்து ஒரு கடை வைக்க போறேன்னா, ஐயா நான் வந்து மார்கழி மாசம் தகவல் சொல்றேன். மார்கழி மாசம் பீடுடைய மாசம், அது பீட மாசம் சொல்லிட்டான், பீடுடைய மாசம், பெருமானுடைய மாசம் அது.
ம். ம்.
அந்த மாசம் நான் தகவலை சொல்றேன், கார்த்திகை மாசம் முடியட்டும். அதனால நான் வந்து இந்த சனி வக்ர பெயர்ச்சி முடிந்த பிறகு நீ எடுக்கக்கூடிய முடிவு சரியான முடிவாக இருக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருக்கும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. மேசராசிக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சொல்வோம்.
நன்றி நன்றி சார், நன்றி.